ஜைனப் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். ஜைனப்.
அனைவருக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யு'தீக ரப்புக ஃபதர்லா. அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக ضாலன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்மா السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. والسلام.
சிறந்த முறையில் அந்த திருமறை வசனங்களை ஓதி சென்ற ஜைனப் அவர்களுக்கு நாங்கள் ஜஸாக்குமுல்லாஹ். அடுத்ததாக துவா ஒன்றை ஓதி காட்டுவதற்காக அஸ்தார் அவர்களை அழைக்கின்றோம். அஸ்தார் அவர்களை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் துவாக்கள். தூங்கும் போது ஓதும் துவா அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா. தூங்கி எழுந்தவுடன் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுசூர். கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. கழிவறையில் இருந்து வெளியேறும் போது ஓதும் துவா உஃப்ரானக. பள்ளிவாசலுக்கு நுழையும் போது ஓதும் துவா அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக. பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலிலிக. அஸ்ஸலாம்.
சிறந்த முறையில் நாம் நாளாந்தம் கடைபிடிக்கக்கூடிய அந்த துவாக்களை ஓதி சென்ற அஸ்தார் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஜஸாக்குமுல்லாஹ். அடுத்ததாக ஒரு பேச்சு ஒன்றை பேசுவதற்காக முபாரக்கா அவர்களை நாங்கள் இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். முபாரக்கா.
அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன்னிலையில் தொழுகையை பேணுவோம் என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். தொழுகை என்பது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகும். முஸ்லிம்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நிறைவேற்ற வேண்டிய முக்கிய வணக்கமாக இருக்கின்றது. நாளை மறுமையில் முதன் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றித்தான். இறைவன் நம்மீது கடமையாக்கிய விடயங்களில் மிக முக்கியமானது தொழுகைதான். எனவே தான் தொழுகையானது மூமினீன்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் இதனை பற்றி நான்காவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்தில் கூறும்போது, நிச்சயமாக தொழுகையானது மூமினீன்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் நாளை மறுமை நாளில் இறந்தவர்களை எழுப்பி விசாரணை செய்வான். அந்த விசாரணையில் முதல் முதலில் கேட்கப்படும் கேள்வியை தெரியுமா? தொழுகை பற்றி தான். ஆகவே எவருடைய தொழுகை சீராக அமைந்ததோ அவர் மறுமை வெற்றி பெறுவார். அல்லாஹ் அவருக்கு சுவனத்தை வழங்குவான். எனவே தான் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகையை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறுவோம். அல்லாஹ் எனக்கோ உங்களுக்கோ அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.
எனவே மறுமையில் முதல் முதலாக விசாரிக்கக்கூடியது தொழுகையாகும். அந்த தொழுகையை நாங்கள் சிறந்த முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அழகாக அந்த பேச்சில் தெரிவித்திருந்தார் முபாரக்கா அவர்களுக்கு ஜஸாகுமுல்லாஹ். அடுத்ததாக கிராத்தை ஓதி காட்டுவதற்காக ருகையா அவர்களை அழைக்கின்றோம். கிராத்தோண்டை ஓதி காட்டுவதற்காக ருகையா அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ்.
அந்த கிராத்தை ஓதி சென்ற ருகையா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஜஸாகுமுல்லாஹ். அடுத்ததாக ஹதீஸ் பற்றி கூறுவதற்காக ஆயிஷா அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். ஆயிஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன்னிலையில் ஐந்து ஹதீஸ்களை சொல்லிவிட்டு செல்லலாம் என முன் வந்துள்ளேன். குல்லு மஅரூஃபின் சதகா, எல்லா நற்கர்மம் தர்மம். ஆதாரம் புகாரி. அல்பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்பது நற்பண்பாகும். ஆதாரம் முஸ்லிம். அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை இறை நம்பிக்கையில் பாதியாகும். ஆதாரம் முஸ்லிம். லா தசுப்புல் அம்வாத், இறந்தோரை ஏசாதீர். ஆதாரம் புகாரி. அஹப்புல் பிலாத இலல்லாஹி மசாஜிதுஹா, ஓர் ஊரிலுள்ள இடங்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான இடம் பள்ளிவாசல் ஆகும். ஆதாரம் முஸ்லிம். சதகல்லாஹ்.
அந்த ஹதீஸை விளக்கி சென்ற ஆயிஷா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக பேச்சு ஒன்றை பேசுவதற்காக யூசுப் அவர்களை அழைக்கின்றோம். யூசுப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன்னிலையில் பெற்றோரை மதிப்போம் எனும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். இறைவனுக்கு அடுத்தபடியாக நாம் அதிக கடமைப்பட்டிருப்பது நமது பெற்றோர்களுக்குத்தான். நமக்கு பெயரும் முகவரியும் கொடுத்து நம்மை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்தது நம் பெற்றோர்களே. இறைவன் அவனுக்கு அடுத்த அந்தஸ்தில் பெற்றோரை நிறுத்தி அவர்களுக்கு உதவி செய்வதையும் பணிவிடை செய்வதையும் பணிந்து நடப்பதையும் கடமையாக்கியுள்ளார். இதனை பற்றி அல்லாஹ் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாவது வசனத்தில் பின்வருமாறு சொல்லி காட்டுகிறான். அவர்களை சீ என்று சொல்ல வேண்டாம், அவர்களிடம் மிக்க மரியாதையாகவும் அன்பாகவுமே பேசுவீராக. அவர்களுக்கு அவர்களுக்கு மிக்க அன்புடன் பணிந்து நடப்பீராக என்று அல்லாஹ் அழகிய முறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே தான் அல்லாஹ் பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று என்று அல்லாஹ் அழகிய முறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே தான் அல்லாஹ் பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனில் பெற்றோருக்கு சி என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம் என்று என்று கட்டளையிட்டிருக்கிறான். ஆனால் இன்று பெற்றோரை ஏசுகிறோம், பெற்றோரை நோவினை செய்கிறோம். எம்மில் சிலர் பெற்றோர்களை மதிக்காதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு பெற்றோரை மதிக்காமல் நடந்து கொள்வது கொள்வது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்வதாகும். எனவே தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எமது பெற்றோர்கள் பெற்றோரை மதி மதித்து நடப்போம். பெற்றோர் சொல்படி நடந்து கொள்வோம் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சிறந்த முறையில் அந்த பேச்சை பேசி சென்ற சகோதரர் யூசுப் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக ஹதீஸ் ஒன்றை கூறுவதற்காக மிதாவை அழைக்கின்றோம். மிதா.
அனைவருக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன்னிலையில் ஐந்து ஹதீஸ்களை சொல்லிவிட்டு செல்லலாம் என வந்துள்ளேன். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதிலு பைனல் இஸ்னைனி ஸதகத்துன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஆதாரம் புகாரி. அன் ஹுதைஃபத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா லா யத்ஹுலுல் ஜன்னத கத்தாத்துன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுதைபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கோல் சொல்கின்றவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். ஆதாரம் புகாரி. அன் அப்துல்லாஹ் இப்னி மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாபுல் முஸ்லிமின் ஃபுசூக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை ஏசுவது பாவமாகும். ஆதாரம் புகாரி. அன் ஜாபிர் இப்னி அப்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஅகுலு பிஷிமால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இடக்கையால் உண்ணாதீர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன் நபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனகசத் சதகத்தும் மிம்மால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. ஆதாரம் முஸ்லிம். வஸ்ஸலாம்.
ஆமா, சிறந்த முறையில் ஹதீஸ் கூறி சென்ற மிதாக்கு நன்றி, ஜஸாகுல்லாஹ். அடுத்ததாக அமாயா அவர்கள் துஆவை கூறுவதற்காக அமாயாவை அழைக்கின்றோம். அமாயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிடும் போதும் பருகும் போதும் ஓதும் துஆ பிஸ்மில்லா. சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா கூற மறந்து விட்டால் ஓதும் துஆ பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி. சாப்பிட்ட பின்பும் பருகிய பின்பும் ஓதும் துஆ அல்ஹம்துலில்லாஹ். தும்மல் வந்தால் ஓதும் துஆ அல்ஹம்துலில்லாஹ். அதனை கேட் அதனை கேட்ட தும்மியவர் ஓதும் துஆ யரஹமகுல்லா. இதனை தும்மியவர் ஓதும் துஆ யஹ்திகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும்.
சிறந்த முறையில் அந்த துஆக்களை ஓதி சென்ற அமாயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
சாஹிர் ஜைமா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு எங்களுடைய குர்ஆன் மதரசா மாணவர்களுடைய நிகழ்ச்சிகள் நிறைவடைகின்றது.